ஒரு தேவனுடைய பிள்ளை, ஒரு விசேஷமாய் ஒரு சகோதரி, ஒரு ஒரு பெண் கனியுள்ள ஒரு மரமாக எழும்ப வேண்டுமானா ஒரு வேரை போல மறைந்திருந்து ஆண்டவருடைய பாதத்துல போய் உட்காருகிற ஒரு அனுபவம் இருக்குமானால் அவள் நிச்சயமாக வேர் பற்றி பூ பூத்து கனி கொடுப்பாள். ஹல்லேலூயா. அவள் வீடு ஆசீர்வாதமான ஒரு வீடு. இன்னைக்கு நிறைய பேர் தங்க பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னால சமையல் எப்படி செய்யறதுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. கண்டிப்பா சொல்லிக் கொடுக்கணும், நல்ல தேவைதான் அது. வீட்டை எப்படி பராமரிக்கணும்னு சொல்லி கொடுக்குறாங்க. இப்பொழுதெல்லாம் பெண் பிள்ளைகள்லாம் நல்லா படிக்கணும், வேலைக்கு போகணும், சொந்த காலில் நிக்கணும்லாம் பெற்றோர் அவர்கள் என்ன செய்யறாங்க, ஊக்குவிக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப நல்ல காரியம் தான். ஆனா ஒண்ணு மறந்துடாதீங்க, ஒவ்வொரு பெண்ணும் சிறு வயது முதலே கற்றுக் கொடுக்கப்பட வேண்டிய ஒரு காரியம் என்ன தெரியுமா? நீ வீட்டோரங்களிலே கனி கொடுக்கும் மணி ஒரு ஒரு திராட்சை கொடியாக நீ இருக்க வேண்டுமானால் நீ ஜெபிக்கிற ஒரு பிள்ளையா இருக்கணும். தேவனுடைய பாதத்தை அண்டிக் கொள்ளுகிற ஒரு பெண்ணா நீ இருக்கணும். நீ அப்படிப்பட்ட ஒரு பெண்ணா இருப்பாயானால் உன் வீடு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வீடு. உன்னுடைய குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம்? ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம். நிச்சயமாய் உங்கள் மூலமாக உங்கள் குடும்பம் தழைக்கும் என்பதிலே சந்தேகமே இல்லை. ஹல்லேலூயா. நிச்சயமாய் தழைக்கும்.